Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஸோ இந்த வீடியோவில் வந்து இந்த elgato device வந்து எப்படி வந்து லைவ் ஸ்ட்ரீம் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து பார்க்கலாம். நேற்று வந்து அன்பாக்சிங் பார்த்துருந்தோம். இன்றைக்கி வந்து செட்டப் ப்ளஸ் எப்படி வந்து லைவ் ஸ்ட்ரீம் பண்ணலாம் அப்படிங்கிறது வந்து நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ இது வந்து யூஎஸ்பி டைப் சி கேபிள். இந்த கேபிள் தான் வந்து பவர் கேபிளாகவும் யூஸ் ஆகுது. ஸோ இருக்குது பார்த்தீங்களா இந்த கேபிள். இந்த கேபிள் இது வந்து லேப்டாப் சார்ஜர் கேபிள், அது தூக்கி போடலாம். ஸோ இந்த கேபிளை நம்ம வந்து லேப்டாப்பில் வந்து சொருகிடணும். இது இங்கே இப்படி ஓரமாக இருக்கட்டும். இது வந்து ஹெச்டிஎம்ஐ கேபிள். இது வந்து அவுட்புட்டுக்கு. இது வந்து நம்ம டிவியோட ஹெச்டிஎம்ஐ பின்னில் வந்து நம்ம வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. இன்னொரு பின் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது இருக்குது பார்த்தீங்களா, ஹெச்டிஎம்ஐ இன்னுன்னு இருக்குது பார்த்தீங்களா? அது வந்து இன்புட்டு, இது வந்து அவுட்புட்டு. இந்த கேபிள் வந்து அவங்களே வந்து கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து நம்ம ப்ளே ஸ்டேஷன்லேருந்து ஹெச்டிஎம்ஐ கேபிளை இதில் கனெக்ட் பண்ணணும். இப்போ நான் வந்து கனெக்ட் பண்ணிடுறேன். இப்போ வந்து கனெக்ட் பண்ணியாச்சு நண்பா. இது வந்து ஸோ இது வந்து ப்ளே ஸ்டேஷன் ஃபோர் ஸ்லிம்மில் உள்ள ஹெச்டிஎம்ஐ கேபிள். இதை வந்து நம்ம இன்புட்டில் கனெக்ட் பண்ணியாச்சு. நடுவில் உள்ளது வந்து பவர் கேபிள், அது வந்து நம்ம பிசியோட கனெக்ட் பண்ணியாச்சு. இது வந்து அவுட்புட்டு ஹெச்டிஎம்ஐ கேபிள். இது வந்து எல்கட்டோலேயே கொடுத்துருந்தாங்க, இது ரெண்டு வயரும். இது வந்து ப்ளே ஸ்டேஷனோடது. இப்போ இந்த கேபிள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேபிளை நம்ம டிவியோட ஹெச்டிஎம்ஐ கேபிள் வந்து கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ நம்ம அப்படியே லேப்டாப்புக்கு போயிடலாம். இப்போ லேப்டாப்பில் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த யூஎஸ்பி டைப் சி கேபிள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கேபிளை லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா, ஒரு நிமிஷம் இருங்க. கனெக்ட் பண்ணியாச்சுன்னா எல்கோ எல்கேட்டோவுக்கு பவர் கட்டு வரும் பாருங்க. பவர் வந்துட்டு பார்த்தீங்களா, இப்போ பவர் வந்துருச்சு. இப்போ நம்ம அப்படியே டிவிக்கு போகலாம். இப்போ டிவியில் ஸோ ஹெச்டிஎம்ஐ இன்புட்டுக்கு போயிடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்டிஎம்ஐ டூவில் வந்து கனெக்ட் ஆகிருக்கு. அது உள்ள நம்ம போய்க்கலாம். இப்போ ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ ப்ளே ஸ்டேஷன் வந்துருச்சு. இப் இப்போ இதே வந்து நம்ம லேப்டாப்பில் எப்படி பார்க்கணும்னா obs இருக்குது, இல்லை ஸ்ட்ரீம் லேப், ஏதாவது ரெண்டு சாஃப்ட்வேரில் ஏதாவது ஒன்று நம்ம யூஸ் பண்ணலாம். நான் வந்து obs open பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா டிவிலையும் லேப்டாப்லேயும் எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குங்கிறத வந்து உங்களுக்கு காட்டுறேன், ஒரு நிமிஷம் தான். ஸோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் கண்ட்ரோலர். இப்போ கண்ட்ரோலர் வந்து நான் வந்து சேஞ்ச் பண்ணுறேன் பாருங்கள். ஸோ ஒரு நிமிஷம் நம்ம ஸோ அப்படியே லேப்டாப் பண்ணி வச்சுக்கிறேன். எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குங்கிறத நீங்கள் பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். ஆனால் இதில் வந்து என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ்னு கேட்டிங்கன்னா, லேப்டாப்பில் வந்து நல்லா குவாலிட்டியாக தெரியுது, அதே குவாலிட்டி டிவியில் கொஞ்சம் குறையிற மாதிரி தெரியுது, அவ்வளோதான். மத் மற்றபடி ஒரு பெரிய வித்தியாசம் தெரியல. இப்போ வந்து நான் W W two K twenty வந்து லைவ் ஸ்ட்ரீம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள்.
ஸோ ஒரு வழியாக வந்து எல்லாத்தையும் செட் பண்ணி வச்சு நண்பா. இப்போ வந்து நான் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஓபிஎஸ்ல வந்து ஸ்டார்ட் ஸ்ட்ரீமிங் நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னா லைவ் ஸ்ட்ரீம் ஆகிடும். இப்போ பாருங்கள், பேரை நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். பப்ளிக்குங்கிறத ப்ரைவேட்டாக மாற்றிக்கலாம், நோ கொடுத்துக்கலாம். ஸோ இதை செய்யறதுக்கு முன்னாடி நான் வந்து இந்த கேம் பிளே வந்து ஸ்டார்ட் பண்ணி வச்சிடலாம். ஸோ நான் வந்து ஒரு கையில் வந்து மொபைல் வச்சுருக்கேன், இன்னொரு கையில் வந்து கண்ட்ரோல் பண்ணிகிட்ருக்கேன் லேப்டாப்பையும் இந்த கண்ட்ரோலரையும். அதனால் வந்து என்னால் கேம் பிளே இப்போ பண்ண முடியாது. அதனால் வந்து நான் ஆப்ஷனில் போயிட்டு அந்த கம்ப்யூட்டர் சிபியூவே வந்து ப்ளே பண்ணுற மாதிரி வச்சிடுறேன். அப்போ தான் இங்கே என்னால் பர்ஃபெக்டாக பேசிக்கிட்டு அதை உங்களுக்கு இந்த எப்படி வந்து ப்ரௌசரில் வந்து லைவ் ஆகிட்டு இருக்குங்கிறத உங்களுக்கு காட்ட முடியும். ஒரு நிமிஷம் இருங்க. ரெண்டு பேருக்குமே மூணு ஃபினிஷர் வச்சுருக்கேன். ஒரு நிமிஷம் இருங்க, இது மட்டும் இது மட்டும் மாற்றிடுறேன். இதை வந்து மாற்றிக்கிட்டோன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ அவங்க பாட்டுக்கு லைவ் போயிட்டுருக்கும், சும்மா நிற்க மாட்டாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் அங்கே வந்து லைவ் ஸ்ட்ரீமை ஸ்டார்ட் பண்ணிடலாம். வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இப்போ நம்ம ப்ரௌசரில் போயிட்டு செக் பண்ணலாம் நம்ம. ஸோ உடனே வந்துடும், கொஞ்சம் லேட் ஆகுது. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ வந்து லைவ் ஸ்ட்ரீம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இன்டர்நெட் வந்து எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்கிறத இங்கே வந்து காமிக்கலாம். இது வந்து க்ரீனாக இருந்துச்சு அப்படின்னா இன்டர்நெட் நல்ல குவாலிட்டியில் இருக்குன்னு அர்த்தம். ஸோ ரெட்டாக இருந்துச்சுன்னா புவர் குவாலிட்டின்னு அர்த்தம். இப்போ நம்ம வந்து குரோமில் போய்ட்டு என்னோட யூடியூப் ஸ்டூடியோவில் போய்ட்டு உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ வந்து இது ஒரு லைவ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து இப்போ பார்க்கலாம் எவ்வளோ குவாலிட்டியில் இருக்குன்ட்டு. எங்கள் ஊரில் வந்து ஃபைபர்லாம் கிடையாது நண்பா, மொபைல் டேட்டா வச்சு தான் நான் வந்து லைவ்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் குவாலிட்டி வந்து ரொம்பவே இருக்கவே சூப்பரான மட்டத்தில் மட்டமான மட்டமாக இருக்கும், இருக்கிறதுலே மட்டமாக இருக்கும், நல்லாவே இருக்காது. ஸோ நீங்கள் வந்து பாருங்கள், அங்கே கேம் பிளேக்கும் இங்கே கேம் பிளேக்கும் பாருங்கள். அது நீங்கள் பார்க்குறீங்க, இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்டெக் ஆகுதுன்னு உங்களுக்கே தெரியும். நிமிஷம் தான். இப்போ பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்டெக் ஆகுதுன்னு உங்களுக்கே தெரியும். ஆனால் இருந்தாலும் வந்து குவாலிட்டி நல்லா இருக்குது, அதை நீங்கள் வந்து பார்க்கணும். வந்து பாருங்க நண்பா, குவாலிட்டி நல்லா இருக்குது. ஆனால் நெட்டு மட்டும் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக இருந்துச்சுன்னா இது வந்து ரொம்பவே ஸ்மூத்தாக இருக்கும். அது மட்டும் தான் எனக்கு கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. ஏன்னா நெட்டு மட்டும் எங்கள் ஊரில் இருந்துச்சு அப்படின்னா நானும் வந்து ஃப்ரீயாக லைவ் பண்ணுவேன். ஆனால் நெட்டு இல்லாத காரணத்தினால ஸோ இவ்வளோ லேக் அடிக்குது. ஆனால் இந்த elgato capture card வந்து நான் ஒரு நல்ல கேப்சர் கார்டு, சூப்பரான கேப்சர் கார்டு. ஸோ இன்றைக்கி வந்து இதை எப்படி செட்டப் பண்ணுறது அப்படிங்கிறது நீங்கள் வந்து பார்த்தீங்க. நாளைக்கு வந்து வேற ஒரு சூப்பரான வீடியோட வந்து சந்திக்கிறேன் நண்பா. இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு வந்து வேற ஒரு சூப்பரான வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். ஸோ எவ்வளோ லேக் அடிக்குதுன்னு நீங்களே பாருங்கள்.
பயங்கரமாக லேக் வருது. நான் இதை வந்து இந்த ப்ரௌசர்லேயும் நெட் கனெக்ட் ஆகிருக்கிறதுனால வந்து இப்படி ஆகுது. இதை மட்டும் நான் கட் பண்ணிட்டேன் அப்படின்னா ஸோ லைவ் கொஞ்சம் ஸ்மூத்தாக வரும். ஸோ ட்ரிபிள் ஹெச் வந்து அண்டர்டேக்கர் தோக்கடிச்சிருவாரா? இல்லை, வாய்ப்பு இல்லை. இது மட்டும் பாருங்கள் லைவ் வந்து எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்ட்டு. வேணால் நம்ம செட்டிங்கை கூட வந்து மாற்றலாம். ஃபுல் ஹெச்டியில் வைக்கிறேன், செவன் டுவெண்ட்டி பியில் இருக்குது. பார்த்தீங்கன்னா பெடிகிரியை போட்டார். ட்ரிபிள் ஹெச் பின் பண்ணுவார்னு நினைக்கிறேன். இப்போ அண்டர்டேக்கர் விட்டு கொடுப்பாரான்னு பார்க்கலாம். அண்டர்டேக்கர் தோல்வி ஒத்துக்காதீங்க. வாவ், செமையான மூவு, செமையான ரிவர்ஸ் பண்ணிட்டார் ட்ரிபிள் ஹெச். அண்டர்டேக்கருக்கு மஞ்சள் விழுந்துருச்சு. ஸோ டூ கே டுவெண்ட்டி வந்து அவ்வளோ நல்லா இருக்காதுன்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆனால் அப்படி கிடையாது. இருக்கிற பெஸ்ட் கேம்லேயே இதுதான் இப்போ நம்பர் ஒன் பெஸ்ட் கேம் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா டூ கே டுவெண்ட்டி டூலேயும் டுவெண்ட்டி த்ரீயும் பார்த்தீங்கன்னா இந்த ரெஸ்லர்ஸ்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க நடக்கிற ஸ்டைலே வந்து எனக்கு பிடிக்கல, சுத்தமாக நல்லாவே இல்லை. ஆனால் இது வந்து அவ்வளோ சூப்பராக இருக்குது. எனக்கு தெரிஞ்சு இந்த கேமில் இப்போ அண்டர்டேக்கர் வந்து ஜெயிக்க போகிறாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா ட்ரிபிள் ஹெச்சுக்கு மூணு ஃபினிஷர் இருக்குது, அண்டர்டேக்கருக்கு ஃபினிஷர் இல்லை. ஆனால் ட்ரிபிள் ஹெச்சோட ஹெல்த் வந்து ரொம்பவே கம்மியாயிருச்சு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ட்ரிபிள் ஹெச் வந்து இப்போ சீட்டிங் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஸோ அண்டர்டேக்கர் வந்து ஷாக் ஆகிட்டாரு. பெடிகிரி பெடிகிரி உழுவும் போதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மூணு ஃபினிஷர் இருக்குது, எவனும் வரான் குறுக்க, எவன் வரான்னு தெரியல. யாரா வருது? ஏ பல்லா குறுக்காங்கள், நீங்கள் எங்கே எங்கே வரீங்க? இது வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை, குருட்டு மாமா இங்கே வருவாருன்ட்டு. ஸோ அண்டர்டேக்கருக்கு ஒரு ஃபினிஷர் வந்துருச்சு. ட்ரிபிள் ஹெச்சோட கேரியர் முடியும் போதான்னு பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு ட்ரிபிள் ஹெச்சுக்கு ரெசிடென்சி வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ட்ரிபிள் ஹெச் படிக்க தடுத்துட்டார், ட்ரிபிள் ஹெச்சுக்கு தடுத்துட்டாரு. ட்ரிபிள் ஹெச் சிக்னேச்சர் வந்துருச்சு. இது நான் எதிர்பார்க்கல சிக்னேச்சர் வரும்னு சொல்லிட்டு. ஸோ இருந்து பார்க்கலாம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ மூணு ஃபினிஷர் அப்படியே இருக்கு. இப்போ வந்து நான் கேம் விளாட்ல, கண்ட்ரோலர் கீழே இருக்கு. இப்போ நான் விளாண்டா அப்படின்னா ரெண்டு மூணு ஃபினிஷரை போட்டு ஈஸியாக ஜெயிச்சிருவேன். ஸோ அந்த கம்ப்யூட்டரை எப்படி விளையாடுதுன்னு நம்ம பார்க்கலாம். அதுவே சூப்பராக தான் விளையாடுது. ஸோ இப்போ அண்டர்டேக்கர் வந்து தோக்க போறாரு. ஏன்னா அவருக்கு ரெசிலன்சி இல்லை. ட்ரிபிள் ஹெச்சுக்கு மூணு ஃபினிஷர் இருக்கு. ஸோ அதனால வாய்ப்பு இல்லை, வாய்ப்பு இல்லை. டேக்கர் டேக்கர்லாம் சும்மாவா? பாருங்க டேக்கரை பாருங்க, போட்டு தாக்குறாரு. ஆனாலும் டேக்கர் வந்து இந்த மேட்ச்சில் ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னா ட்ரிபிள் ஹெச் மூணு ஃபினிஷர் இருக்கு. எப்படி இருந்தாலும் ஒரு ஃபினிஷர் போட்டால் கூட தலைவர் காலி. நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். இது வந்து ஒரு ரெசல்மேனியா இவெண்ட். இந்த மாதிரி ஒரு ரெசல்மேனியா வந்து இதுக்கு முன்னாடி நடந்ததே கிடையாது. ஸோ கிட்டத்தட்ட மூணு மேட்ச் மூணு ரெசல்மேனியால வந்து அண்டர்டேக்கர் ட்ரிபிள் ஹெச் மேட்ச் நடந்திருக்கு. ஆனால் வந்து முடிஞ்சுதா? முடிஞ்சிச்சா? அவ்வளோதான், போடுங்க. ஃபினிஷரே இல்லாட்டியும் கூட அண்டர்டேக்கர் வந்து ஜெயிச்சிருக்காரு. ஸோ வா, இது வந்து நான் எதிர்பார்க்கவே இல்லை. இப்படி அண்டர்டேக்கர் வந்து அதாவது சப்மிஷன் போட்டு ட்ரிபிள் ஹெச் தோக்கடிப்பார் நான் நினச்சி பார்க்கவே இல்லை. ஸோ ஆனால் ட்ரிபிள் ஹெச் தான் மூணு ஃபினிஷர் இருந்துச்சு, இருந்தாலும் ட்ரிபிள் ஹெச் வந்து தோத்துட்டாரு. இதை வந்து எப்படி சொல்றதுன்னு எனக்கும் சரியா தெரியல. ஸோ ஓகே நண்பா, இந்த லைவ் வந்து உங்களுக்கு ஜாலியாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நாளைக்கு வந்து நம்ம வந்து லைவே பண்ணலாம். நீங்கள் வந்து சப்போர்ட்டும் சப்ஸ்கிரைபும் பண்ணி பண்ணுங்க. ஸோ உங்களுக்கு டவுட் இருந்தால் கீழே கமெண்ட்ல சொல்லுங்க நண்பா. So thanks for வாட்சிங், have a nice day. So அப்புறம் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா நண்பா, நம்ம elgato ல வந்து ஸ்ட்ரீமிங் பண்ணுறப்போ டிவியில் வந்து டிஸ்பிளே ஆகும், ஆனால் கம்ப்யூட்டரில் வந்து டிஸ்பிளே ஆகாது. அதுக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, ஸோ நேராக சிஸ்டம் செட்டிங்ஸ்குள்ளே போய்க்குங்க. அதுக்குள்ளே கீழே சிஸ்டம்னு இருக்கும், அதுக்குள்ளே போய்க்குங்க. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ இது மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கும், எனபிள் ஹெச்டிசிபின்னு இருக்கும். அது வந்து எனபிளாக இருக்கும். அது வந்து நீங்கள் டிசபிள் பண்ணீங்க. அதை டிசபிள் பண்ணீங்க அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு லேப்டாப்பில் டிஸ்பிளே ஆகும், இல்லைனா டிஸ்பிளே ஆகாது. ஸோ இது மட்டும் இதோட ஒரு டிஸ்அட்வான்டேஜாக இருக்குது. ஆனால் அது வந்து ஏதோ ஒரு செக்யூரிட்டி பர்பஸ்க்காக அவங்க வச்சுருக்காங்க. ஸோ ஓகே நண்பா, அவ்வளோதான். இந்த எனபிள் ஹெச்டிசிபி இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்து டிசபிள் பண்ணிக்கங்க. இதை டிசபிள் பண்ணிட்டீங்க அப்படின்னா அப்போ தான் நீங்கள் வந்து லைவ் பண்ணலாம்.